அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம one to ten வரைக்கும் எப்படி நம்ம அரபியில் சொல்லலாம்னு பார்க்கலாம்.
ஒன்று வாஹித் வாஹித். இரண்டு இத்னைன் இத்னைன். மூன்று தலாத்தா தலாத்தா. நான்கு அரபா அரபா. ஐந்து கம்சா கம்சா. ஆறு சித்த சித்த. ஏழு சப சப. எட்டு தமானியா தமானியா. ஒன்பது திசா திசா. பத்து அஸ்ரா அஸ்ரா.
மேலும் அரபிக் பேச நம்ம Arabic Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.